அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான ஒரு கடமையை நாம் நிறைவேற்றிவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்தினருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு பண்டிகைகளை, இரண்டு கொண்டாட்ட தினங்களை வழங்கியிருக்கிறான். அதிலே நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை 2 மாதங்களுக்கு முன்னால் நாம் கொண்டாடிவிட்டு ஹஜ் பெருநாள் என்ற இந்த கொண்டாட்ட தினத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, பிற மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய பல செய்திகளை நமக்குள்ளே அசை போட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்திலே தனி மனிதர்களும் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்களும் மதத்தவர்களும் தங்களுடைய கொண்டாட்டங்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களாகிய நாம் எப்படி பெருநாள் என்ற கொண்டாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற வேறுபாட்டை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு மனிதன் கொண்டாட்டம் நடத்தும் பொழுது அவன் தன்னுடைய மகிழ்ச்சியை மாத்திரம்தான் கணக்கில் கொள்கிறானே தவிர தன்னுடைய கொண்டாட்டத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு எத்தகைய இடையூறுகள் ஏற்பட்டாலும், எத்தகைய தொல்லைகள் ஏற்பட்டாலும், சங்கடம் ஏற்பட்டாலும் அது பற்றி அவன் அலட்டிக் கொள்வதில்லை என்பதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். தனி ஒரு மனிதன் கொண்டாடுகிற பிறந்த நாள் விழாக்களாகட்டும், அவனுடைய திருமண நிகழ்ச்சிகளாகட்டும், வீடுகள் குடிபுகின்ற நிகழ்ச்சிகளாகட்டும், அல்லது மதத்தின் பெயரால் நடத்தப்படுகிற பண்டிகைகளாகட்டும், அல்லது அவர் மதிக்கின்ற தலைவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாள் கொண்டாட்டங்களாகட்டும், இதில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய மகிழ்ச்சிக்காக, தங்களுடைய திருப்திக்காக மற்றவர்கள் எவ்வளவுக்கு கஷ்டப்படுத்த வேண்டுமோ அப்படி கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியைத்தான் உலகம் முழுவதும் நீங்கள் பார்க்கிறீர்கள். கொண்டாட்டங்கள் என்ற பெயரால் கடுமையான ஓசைகளை கொண்ட பட்டாசுகள் வெடிக்கப்படுகின்றன. அதனால் பல இதய நோயாளிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிந்தும் கூட அத்தகைய பட்டாசுகளால் குடிசைகள் தீப்பற்றி எரிகிற காட்சிகளை பார்த்த பிறகும் கூட இதனால் எந்த விதமான நன்மையும் உலகத்திற்கோ தனக்கோ யாருக்கும் இல்லை என்று தெரிந்தும் கூட மற்றவர்களுக்கு வருகின்ற கஷ்டத்தை பற்றி கவனிக்காமல் தங்களுக்கு அது சந்தோஷம் தருகிறது என்ற காரணத்திற்காகவே இத்தகைய காரியங்களிலே உலக மக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல எந்த ஒரு கொண்டாட்டம், எந்த ஒரு பண்டிகை உலகத்திலே கொண்டாடப்பட்டாலும் அரசாங்கத்திலிருந்து சில எச்சரிக்கைகள் விடப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பண்டிகை கொண்டாடக்கூடிய மக்களுக்கு அரசாங்கத்திலிருந்து எச்சரிக்கைகள் விடப்படும். என்ன எச்சரிக்கை? நீங்கள் ரோட்டிலே கொளுத்தக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, போதையிலே தடுமாறக்கூடாது, தள்ளாடக்கூடாது, பேருந்துகளை மறிக்கக்கூடாது, இத்தனை டெசிபலுக்கு மேல சத்தம் கொண்டதை வெடிக்கக்கூடாது, இத்தனை மணிக்கு மேல் கொண்டாடக்கூடாது என்றெல்லாம் ஏராளமான கட்டுப்பாடுகளை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பண்டிகைகளின் போதும் அரசாங்கம் அறிவிக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். நீதிமன்றங்களின் கதவுகள் தட்டப்படுவதை பார்க்கிறீர்கள். உலகத்திலேயே இரண்டே இரண்டு பண்டிகைகளுக்குத்தான் இது போன்ற அறிவிப்புகள் செய்யப்படுவதில்லை. நீங்கள் கொண்டாடுகின்ற, உங்களுக்கு எல்லாம் வல்ல ஏக இறைவனால் தந்திருக்கின்ற இந்த இரண்டு பெருநாட்களுக்கு இப்படியான அறிவிப்புகள் யாராவது செய்திருக்கிறார்களா? ஏன் செய்யவில்லை? உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இந்த பண்டிகையினால் அடுத்தவருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, அடுத்தவருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சடங்கும் இங்கே இல்லை, ஒரு சம்பிரதாயமும் இல்லை. எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். சிறந்த உணவுகளை நாம் உண்டு கொள்கிறோம், சிறந்த ஆடைகளை, நமக்கு பிடித்தமான ஆடைகளை அணிந்து கொள்கிறோம், நம்முடைய நண்பர்களோடு உறவினர்களோடு உறவாடி மகிழ்கிறோம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். இதுதான் நமக்கு இஸ்லாம் தந்திருக்கிற கொண்டாட்டமே தவிர ஆட்டமோ பாட்டமோ கூத்துக்களோ கும்மாளமோ பிறருடைய சுகதுக்கங்களை பற்றி கவலைப்படாத தன்னல போக்குகளோ இஸ்லாம் உங்களுக்கு தந்திருக்கிற பண்டிகை இல்லை.
இதற்காக நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். மிகப்பெரிய பண்டிதர்கள், அறிவாளிகள் எல்லாம் கூட கொண்டாட்ட நேரங்களிலே அவர்கள் தடுமாறி போய்விடுகிறார்கள், நிலை குலைந்து போய்விடுகிறார்கள். கொண்டாட்டம் என்று வந்து விடுமையானால் அறிவுக்கு எதிரான காரியங்களை எல்லாம் கூட அவர்கள் அங்கீகரித்துக் கொள்ள ஆரம்பித்து விடுகிறார்கள். எந்த விதமான சடங்கு சம்பிரதாயம் இல்லாத ஒரு படிப்பறிவு குறைவாக உள்ள ஒரு சமுதாயத்திடத்தில் அதை காண முடியவில்லை. நாம் படிப்பறிவு ரொம்ப குறைந்த சமுதாயம். இந்தியாவில் வாழ்கிற சமுதாயத்திலேயே ரொம்ப குறைவாக படித்த சமுதாயம் இந்த முஸ்லிம் சமுதாயம். இந்த சமுதாயத்தில் தான் ஒரு நாம் கொண்டாடுகிற பண்டிகை அடுத்தவனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது என்ற பொறுப்புணர்ச்சி இருக்கிறது. இந்த படிக்காத சமுதாயத்தில் தான் நம்முடைய பண்டிகையின் மூலமாக மற்றவருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தன்னுடைய கையாலும் தன்னுடைய நாவாலும் பிறருக்கு எந்த தொந்தரவும் யார் தரவில்லையோ, தொல்லைப்படுத்தவில்லையோ, சங்கடங்கள் தரவில்லையோ அவன் தான் முஸ்லிம். இன்னொரு இடத்திலே சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மூமினு மன் அமினஹு நாஸ். மூமின் யார் தெரியுமா? விசுவாசி யார் தெரியுமா? உண்மையிலே இறைவனை நம்பக்கூடியவன் யார் தெரியுமா? மக்கள் எல்லாம் யாரை பற்றி பயமற்று இருக்கிறார்களோ, யாரை பற்றி அச்சமற்று இருக்கிறார்களோ அவன் தான் மூமின். நம்மளை பார்த்து நடக்கக்கூடாது, மாதிரி வந்துட்டானா முடிஞ்சு போச்சு என்ற மாதிரியான எண்ணத்தை பெறாமல் யார் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் நம்பிக்கையாளர்கள். அடுத்தவருக்கு தொந்தரவு தராமல் வாழக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதை நம்முடைய உச்சபட்ச கொண்டாட்டத்தில் கடைபிடிக்கிறோம். சாதாரண நேரத்தில் கடைபிடித்து விடலாம். கொண்டாட்டம் என்று வரும்பொழுதுதான் மனிதன் தடுமாறி போய்விடுகிறான். நீங்கள் பார்ப்பீர்கள், எத்தனையோ செல்வந்தர்களை பார்க்கிறீர்கள், எத்தனையோ அவர்கள் பக்குவமாக தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், இன்ன பிற காரியங்களை எல்லாம் ஒழுங்காக செய்வார்கள், வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், ஒவ்வொரு பைசாவையும் எண்ணி எண்ணி செலவு செய்வார்கள். அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு கொண்டாட்டம் என்று வந்து விடுமையானால் அப்போது தலைகால் புரியாமல் நடக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். கொண்டாட்டம் என்பது மனிதனை தடம்போல வைக்கிறது. தொழுகையாளிகளும் நோன்பாளிகளும் கூட தங்கள் வீட்டு திருமணங்களை எப்படி நடத்துகிறார்கள்? ஆடல் பாடல் கச்சேரிகள் நடத்துகிறார்கள், மேல தளத்தோடு நடத்துகிறார்கள், கடுமையான ஆடம்பரமான அலங்காரங்களை செய்து நடத்துகிறார்கள். இதனால் அடுத்தவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்பார்கள், புண்படுவார்கள் என்பதை எல்லாம் கவனிக்காமல் நடத்துகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். நமக்கு உச்சபட்ச கொண்டாட்டமே இந்த இரண்டு பெருநாட்கள் தான். கொண்டாட்டத்திலேயே அதிகம் அதிகமாக நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த இரண்டு பெருநாட்களும் அமைந்திருக்கிற காட்சியை பாருங்கள். அது நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், அதுல நம்முடைய கொண்டாட்டங்களை நம்ம யாருக்கு என்ன செய்கிறோம்? ஒரு இடைஞ்சலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா மாறி வழங்குகிறோம். அடுத்தவருக்கு தொந்தரவு செய்வது மாத்திரமில்லை, மற்றவர்களுக்கு